ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டீச்சர்.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் டிஜிஎஃப்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் டூர் வீடியோ தான் கமெண்டில் கேட்டிருந்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். வந்து என்ட்ரன்ஸு, ஏன்னா வந்து இப்போ நாங்கள் நைட்டு ஒரு பதினொன்றரைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து வெளியே எடுக்க முடியாதனால இப்போ உள்ளேருந்து ஆரம்பிக்கிறோம்.
ஆமாம்,
அப்புறம் வந்து இங்கே உள்ள கொடை இருக்குது. அதுக்கப்புறம் ரித்தீஷ் வந்து மொதல் நியூ பேப்லேருந்து டுவெல் மந்த்து ப பதினோராம் மந்த்து மட்டும் காணாம போயிருக்கோம்.
ஒன் மந்த்லேருந்து டுவெல் மந்த் வரைக்கும்
அது எங்கே போச்சுன்னு தெரில. மேலே ஃபுல்லும் பொம்மையாக பொம்மையாக கட்டி விட்ருப்போம் பார்த்தீங்களா, எல்லாமே பொம்மை தான்.
எல்லாம் ஃபுல்லாக டாய்ஸு,
அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம தேவையானது இந்த இன்ஸ்டா லைட்டு, அதுக்கப்புறம் ஆமாங்க, அப்புறம் வந்து குலதெய்வமா எதுடி?
ட்ரம்மு, அது நம்ம குலதெய்வங்கள், அது ரெண்டும். இந்த நமக்கு வாழ வைக்கும் தெய்வம்
ஆ இது ரெண்டுங்க. அப்புறம் வந்து ட்ரம்மு, அப்புறம் ரித்தீஷ்க்கு விளாடுறது, அப்புறம் வந்து பாத்ரூமில் வந்து கோல்கட்டு.
அது ரித்தீஷ் நடந்து பழகுனது.
பாத்ரூமில் என்ன இருக்கும், பாத்ரூம் தான் இருக்கும். அதோட வேணாம், இவ்வளோ பெருசாக இருக்கும்.
ரெஸ்டாரண்ட்டு தாங்க.
குளிக்கிறதுக்கு நல்லா வசதியாக தாங்க இருக்கும். அப்புறம் வந்து இப்போ வந்து பாத்ரூம்லாம் பார்த்துருப்பீங்க, வறண்டாவில் சும்மா நார்மலானது.
வ வரண்டாவெல்லாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து ஹால். ஓகே,
ஆமாம். அப்புறம் வந்து ரித்தீஷ்க்கு தொட்டில், அப்புறம் வந்து இங்கே சாமி இருக்குங்க.
இப்போ தடை செய்ய தடை செய்யப்பட்ட ஏரியா அது வந்து அந்த சுவிட்சு போர்டு.
ஆமாங்க, போகலாம்.
இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
அப்படியே இங்கே வந்து எப்படி இருக்குது, நல்லா இருக்கா?
எல்லாரும் வலது காலை வைத்து உள்ளே வாங்க.
செம்மையா
ஏய், நானும் போஸ்ட் கொடுத்துக்கிறேன்.
நல்லா இருக்கு. இது வந்து எங்கள் சித்தி வாங்கி கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து விநாயகர் வீட்டுக்கு முன்னாடி. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தால் தெரியும் எல்லாருமே இன்ஸ்டாவில் இன்ஸ்டா யூடியூப் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
விநாயகரே.
அப்புறம் வந்து இதில் ட்ரெஸ்ஸுலாம் எல்லாமே இருக்கும், எல்லாமே ட்ரெஸ்ஸு.
ஆமாம், இது என்னோட ட்ரெஸ்ஸு, போர்வை, பெட்ஷீட், பாய்,
அதுக்கப்புறம் வந்து பாய் பெட்ஷீட்டு எல்லாமே இருக்கும். கால்குலேட் சி காலண்டர் வந்து சி காலண்டர்ன்றேன், இது என்னது கடிகாரம்.
கடிகாரம்.
கடிகாரம் அங்கே இருந்துச்சு, இதை தூக்கி இங்கே வச்சிட்டோம். அப்புறம் வந்து சாமி ரூம் வந்து இப்படி இருக்காது, மொதல் அப்படி இப்படின்னு இருக்கும்.
ம், இப்போ போய் சாமி ரூம் ஓப்பன் பண்ணி காட்டு போ.
இப்போ தான் கொஞ்சம் இப்போ வந்து நீட்டாக அப்போ தான் வச்சுருக்கோங்க.
இது எல்லாமே விஜய், அப்புறம் வந்துட்டு அவங்க டாடி.
அவங்க அப்பா
வாவ்,
ஏன்டா மூடி வச்சுருக்கீங்கன்னா வந்து சாமி ரூம் வந்து என்னைக்கா ஒரு நாள் தான் திறந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதில் லைட் டெக்கரேஷன் நல்லா இருக்கும். லைட்டை போட்டு காட்டு.
ஆ
லைட் டெக்கரேஷன்லாம் பண்ணி இந்த குத்து விளக்கெல்லாம் உள்ளே வச்சுருந்தேன், இப்போ தான் மேலே போட்டிருக்காங்க.
எப்படி?
பார்த்தீங்களா எப்படி? ஏய் ஹா, அற லெவலில் இருக்காங்க சாமி.
அப்புறம் வந்து அப்படியே இங்கே வந்து சா இதெல்லாம் வச்சுக்கிறாங்க, சீப்பு கண்ணாடி அது.
இவர் பாபா.
அப்புறம் வந்து
இது வந்து சீப்பு எல்லாம் எங்கள் ப்ராப்பர்ட்டி எல்லாமே இருக்கும்.
எல்லாமே இருக்கும். அப்புறம் வந்து இது வந்து இதுங்க,
இங்கே வித்தியாசம் விளையாடு ஜாமாங்க. அந்த ஜன்னல் வந்து எப்போவுமே அதில் ஏறி ஏறி தான் விளாடுவான்.
ஆமாம், ஏறி ஏறி நின்றாதான் சாப்பாடு ஆ வச்சுக்கிருவேன். அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து மேலே இருக்காது, மேலே இருக்காது, கீழே இருக்கும்.
இதெல்லாம் நம்ம பழைய சொத்துக்கு தெரியும்.
இப்படி கீழே இருந்திருக்கும், ரொம்ப ரொம்ப இருந்திருப்பேன்.
வித்தியாசம் எடுத்து டொமு டிம்முன்னு அடிச்சிட்டு இருப்பான்.
அப்புறம் வந்து இங்கே வந்து ஜாடி, உப்பு, அப்புறம் எல்லாமே ஜீனி எல்லாமே இருக்கும். அப்புறம் வந்து பெருசெல்லாம் மேலே வச்சுருவோம், இங்கே வச்சுருவோம். இப்போ வந்து தான் எங்கள் அப்பா செஞ்சு கொடுத்தாரு. இது இந்த இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. அதுதான் அவர் தான் செஞ்சார். டிவி வந்து மேலே மாட்டியிருக்கோம்.
இது வந்து my favourite கட்டில்,
கட்லு இது எப்போ வாங்கினோம்னா மாசமாக இருக்கும்போது வாங்கினோம்.
எனக்காக வாங்கினது, விஜய் வாங்கி கொடுத்தது.
ஆமாம்
இது வந்து மை சென்டிமெண்ட்டான கட்டில். இந்த கட்டில் வந்துட்டு ஜூமிங்கில் கொடு காமிக்காதடா, என்ன பயங்கரம் பண்ணாங்களா?
ஆமாம். அப்புறம் வந்து எங்கள் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தது இந்த ஃபோட்டோ. அப்புறம் மேலே இருக்க ஹார்ட்டின் ஹார்ட்டின் ஷேப்பில் தெரியுதா
எனக்கு வாங்கி கொடுத்தது விஜய். அது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உருவாக்கப்பட்டது அந்த ஹார்ட்டின் வந்துட்டு ஹேண்ட் ஒர்க்கு
செஞ்சது ஹார்ட்டின்னு செம்மையாக உருவாக்கணும். மூணு நாள் ஆச்சு என்ன வேணுமா, ஐயோ அது ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
த்ரீ டேஸ்.
அப்புறம் நடுவில்
அது ரித்தீஷ் பிறந்தப்போ அவன் வேற அவனையும் பார்க்கணுமா?
நடுவில் என்னடா போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பைப்புங்க, தண்ணி போகுது.
பைப்பு எங்கள் ஓனரோட மைண்ட் செட்டப் இப்படி. நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே பைப் வைப்போம்ல.
ஆமாங்க. அப்புறம் வந்து இங்கே டெடிங்க, இங்கே வளகாப்புக்கு வாங்கி கொடுத்தவங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், கிழிஞ்சிருச்சு.
ஆ பாருங்க, அதை அப்படியே காய் கை காலெல்லாம் உடச்சி வச்சுட்டான் ரித்தீஷ்.
அப்புறம் மேலே வந்து அது என்ன ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ கணக்கப்பட்டி ஆ அது.
அவரு நம்ம தாத்தா, கணங்கப்பட்டி தாத்தா.
அப்புறம் வந்து இங்கே ஜன்னலுக்கு தான் நிறையா இருக்குது.
பஞ்சமே இருக்காதுங்க.
இங்கே ஒரு ஜன்னல், ஆனால் லாக் பண்ணிட்டாங்க எல்லா ஜன்னலும்.
ஒன் டூ த்ரீ.
இது வந்து ஒரு ஜன்னல் மாதிரி, காற்று செம்மையாக வரும். அப்புறம் என்ன இருக்குது,
இந்த துணி எதுக்கு தெரியுமாங்க? இங்க துணி, இங்க ஒரு துணி இருக்கு தெரியுமா?
ஏ எலி வரும்பா, அதனால்
எலி வரும். அப்புறம் அதை க்ளீன் பண்ண முடியல. அதில் உள்ள ஒற்றையெல்லாம் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அது எப்படி அந்த ஒற்றை எடுக்கிறதுன்னு தெரில.
ம்
அது நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், முடியல. சரி போய் தொலைன்னு விட்டாச்சு.
முடியல. அப்புறம் வந்து சிங்கு தொட்டி இப்போ சாப்பிட்டது, இப்போ சாப்பிட்டு போட்டிருக்கோங்க.
ஈன பாத்திரம் கழுவலடா.
அப்புறம் ரித்தீஷ் இப்போ தான் பால் குடித்தான். அப்புறம் அவ்வளோதாங்க,
நம்ம ஹோம் டூர் இவ்வளோதாங்க, சின்ன ஹோம் டூர்.
அவ்வளோதான் இவ்வளோதான் இருக்குது நம்மகிட்ட. அதான் சொன்னேன்ல சீக்கிரமாக வீடியோ முடிஞ்சிடும். என்ன பண்ணுறது, அடுத்து
இப்போ நான் என்ன சொல்ல வர்றதுன்னா
டிவி இங்கே இருக்குது, அது கீழே வந்து செட்டா பாக்ஸு, அப்புறம் சுவிட்சு போர்டு, மேலே வந்து உண்டியல் பாக்ஸு, அப்புறம் பர்ஸு எல்லாமே இருக்கும்.
எல்லாமே அதில் இருக்கும்.
அப்புறம் வந்து கீழெல்லாம் ஹேண்ட்பேக் வந்து இந்த இங்கே பார்த்தீங்களா இங்கே இருக்குது.
ஹேண்ட்பேக் வந்து பஞ்சமே இல்லைங்க. கீழே வந்து ரித்தீஸோடைய ப்ராப்பர்ட்டி.
ரித்திஸ்க்கு ப்ராப்பர்ட்டி எல்லாமே இருக்குது. அதெல்லாம் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கே எரிச்சல் வந்துருச்சு அப்படின்றீங்க. அப்புறம் வந்து அவ்வளோதாங்க இந்த லைவ் இந்த லைவுன்ற பார்த்தீங்களா. ஆமாங்க, எல்லாருமே வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். அப்புறம் வந்து நம்ம வீடியோ வந்து டெய்லியும் வர லென்த் வீடியோ வந்து டெய்லி வராது, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எப்போனா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆல் வச்சுருங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னென்னா நம்ம லைவ் வந்து டெய்லி போட்டுருவோங்க, எட்டு இருபதுக்கெலாம் எட்டு இருபதுக்கெலாம் டெய்லி போட்டுருவோம்.
நைட் எட்டு இருபதுக்கு டெய்லி வந்துடும். எட்டு இருபதுக்கு எல்லாரும் வந்துருங்க.
எல்லாருமே ஆமாம், எல்லாருமே பாருங்கள்,
நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் வச்சாதாங்க நம்ம லைவ் போடுறோம், எப்போ போகிறோம், எந்த டைமிங் போகிறோம், நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.
தெரியும்.
தயவு செஞ்சு எல்லாரும் நோட்டிஃபிகேஷன் மட்டும் ஆனில் வச்சுருங்க, ஓகேங்களா?
ஆன் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா இப்போ வந்து பாதி பேர் என்ன சொல்கிறாங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வர மாட்டுது.
ஆ லைவ்ல வந்துட்டு வர மாட்டேங்குது வர மாட்டேங்குதுங்கிறாங்க. நீங்கள் ஆனில் வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு வந்துடும்.
அவ்வளோதாங்க இந்த ஹோம் டூரு இவ்வளோ தான், சும்மா சிம்பிளாக தான் இருக்கும்.
எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க லைவ்ல, அதனால தான் போட்டுருந்தோம். லைவு டெய்லி வந்து எட்டு இருபதுக்கு வரோம். ஏன்னா சொல்லிகிட்டே இருக்கோம், எல்லாருமே கேட்டே இருக்கீங்க லைவ் எப்போ லைவ் எப்போ அப்படின்னு. எட்டு இருபதுக்கு நைட்லாம் கன்ஃபார்ம் வந்துடுவோம். நீங்கள் டெய்லி வந்துடுங்க. அவ்வளோதாங்க. இந்த லைவ் சி லைவ் லைவ்னே வருது, லைவ்ல உட்காந்து உட்காந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆனில் வச்சுருங்க. உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. பாய்.